அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை திரையோதசி திதியில ரோஹிணி நட்சத்திரத்துல சுபயோகம் கூடிய கௌரவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா குருவுடைய பெயர்ச்சி. குரு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். அதனால இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில பதினோரு வருஷம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல உச்சமாற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே மாதிரி இந்த வருஷத்துல கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருப்பார். மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாயிடுவார். அடுத்து சிம்மத்துல கேது பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் இந்த வருஷ கடைசியில, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் ஐந்துல கேது கடகத்துக்கும் ராகு பகவான் மகரத்துக்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அடுத்து சனி பகவான் மீன ராசியில சனி பகவான் இருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றங்களும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் இல்லை. சனி மீன ராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவார். அதுவும் ஒரு விசேஷமா பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான். உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த கிரகங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறாங்க. அதே சமயத்துல இந்த கிரகங்களின் அமைப்புகளின்படி பொதுவா உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத பார்க்கும்போது நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. எந்த சுப கிரகங்களுடைய பார்வையிலும் இந்த சிம்ம ராசியும் கும்ப ராசியும் இல்லை. அதனால நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவுல இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த ஆண்டு கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல குரு பகவான் நம்ம ஜென்ம ராசியிலேயே சஞ்சாரம் செய்வார். அதுலயும் வக்ரகதியில இருப்பார் குரு பகவான். இந்த வருஷத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சியா பாக்குறது இந்த குரு பெயர்ச்சியை தான். ஏன்னா பதினோரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் குரு பகவான் கடகராசியில வந்து உச்சமாவார். இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு பதினோரு வருஷம் கழிச்சு நம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல வந்து உச்சமாக போறார். இந்த வருஷத்துல ஏழு பத்துக்கு அதிபதியான குரு பகவான் தனஸ்தானத்துல உச்சமாறது விசேஷமான அமைப்பு. அதனால மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தினுடைய ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிறைய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில குரு பகவானால கிடைக்க போகுது. இன்னொன்னு, ஜன்ம குரு விலகிறதுமே பெரிய பிளஸ் பாயிண்ட்னு தான் சொல்லணும். ஜன்ம குரு விலகினதுக்கு பிறகு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு இவ்வளோ நாளா தடைப்பட்டுட்டு இருந்த நிறைய விஷயங்கள் டக்கு டக்கு டக்குன்னு கிளிக் ஆகும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல கேது இருக்கார், ரொம்ப நல்ல அமைப்பு இது. அடுத்து ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கார். ஒன்பதாம் இடத்து ராகு ஒரு சில விஷயங்கள்ல ஒரு சில குழப்ப அமைப்புகளை ஏற்படுத்துவார். பத்தாம் இடத்துல சனி பகவான் ஜீவன சனியா கர்ம சனியா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். பத்துல பாவகிரகம் இருக்கிறது ஒரு வகையில நல்ல அமைப்பு. அந்த விதத்துல பத்தாம் இடத்துல இருக்கும் சனி நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். அதுலயும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய பார்வையும் சனிக்கு கிடைக்கும். அதனால ஜீவனஸ்தானம் சுபத்துவம் அடையுது. வருஷத்தினுடைய கடைசியில டிசம்பர் ஐந்தாம் தேதியில ராகு கேது பெயர்ச்சி இருக்கும். கேது பகவான் நம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து பெயர்ச்சியாகி தனஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்வார். ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வார். அது இந்த வருஷத்தினுடைய கடைசியில இருக்கிறதுனால அதை பெருசா கணக்குல எடுத்துக்க வேண்டாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய பேருக்கு ஓரளவுக்கு நல்லா போச்சுன்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே ஜீவன சனி தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில கொஞ்சம் சுமையான அமைப்புகளை உண்டாக்கியிருப்பார். தொழில் உத்தியோகத்துல திருப்தி இல்லாத அமைப்பு, எவ்வளவு உழைச்சாலுமே சரியான முன்னேற்றம் இல்லை, ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லை. ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல இருக்கும் ராகு நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வச்சிருப்பார். ஆனா அதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு பெரிய அளவுல கிடைச்சிருக்காது. இருந்தாலும் சனி உங்களை தொடர்ச்சியா ப்ராப்பரா இயங்க வச்சார். நம்மள ஃப்ரீயா இருக்க விடாம ஏதோ ஒரு விஷயத்துல இயங்க வச்சுட்டே இருந்தார் சனி பகவான். ஒன்பதாம் இடத்து ராகு தந்தை, தந்தை சார்ந்த விஷயம், தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்ல சில கவலையான சூழலை உண்டாக்கி இருப்பார். தங்க அணிகலன்களை அடகு வைக்க வேண்டிய நிலை, இந்த மாதிரியான இடர்பாடுகளை கொடுத்தார். ஜன்மஸ்தானத்துல இருக்கும் குரு பகவான் கடுமையான சிந்தனைகளை, குழப்பங்களை, மனக்குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பார். ஏதோ ஒரு சிந்தனை மனசுல ஓடிட்டே இருக்கும். மன நிம்மதி இல்லாம தவிக்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு இருக்கும். அதே மாதிரி சனியோடைய பார்வை பனிரெண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால சரியான சாப்பாடு கிடைச்சிருக்காது. மனசுக்கு நிறைவு தரக்கூடிய சரியான சாப்பாடு கிடைச்சிருக்காது. சரியா தூங்கறதுக்கான சூழல் அமைஞ்சிருக்காது. பனிரெண்டாம் இடம் அயனசயன போகஸ்தானம். இந்த இடத்த சனி பார்க்கறதுனால தூக்கம் கெடும். தூக்கம், உணவு, அடிப்படையா இருக்கக்கூடிய மன நிம்மதி அதெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் கெடுத்திருக்கும். அதே சமயத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பொறுப்புகள் நிறைய பேருக்கு கூடி இருக்கும். குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால திருமண முயற்சி, நண்பர்கள் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவா போயிருக்கும். ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு இல்லையா? பூர்வீகம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலெல்லாமும் ஓரளவுக்கு சுபத்துவமான மாற்றங்கள் இருந்திருக்கும். இப்படி பேலன்ஸ்டான ஒரு ஆண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு போயிருக்கும். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னென்ன மாற்றங்கள் நிகழ போகுதுன்னா, குரு நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா மாறப்போறார். இது பெரிய பாசிட்டிவான பாயிண்ட்னு தான் சொல்லணும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மங்களகரமான சுபத்துவமான நல்ல மாற்றங்கள் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நீங்க போட்ட உழைப்பு, உங்க எஃபோர்ட் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கு ஃபேவரா ஜூன் ஒன்றாம் தேதி கடகராசியில வந்து குரு பகவான் உச்சமாறார். மார்ச் மாதத்துக்கு பிறகு பொறுமையா வளர்ச்சி முன்னேற்றம் உங்களுக்கு கண்கூடா தெரிய ஆரம்பிக்கும். அதுலயும் குறிப்பா தேவையில்லாத சிந்தனை, குழப்பம், மன உளைச்சல் இதெல்லாம் டோட்டலா குறையும். தெளிவான மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. எதை நோக்கி பயணிக்க போறோங்கிற ஒரு தெளிவான குறிக்கோள் வந்துரும். அதே மாதிரி வாழ்க்கையை மாத்துறதுக்கு புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த கடுமையா முயற்சி பண்ணுவீங்க. அதுல வெற்றியும் கிடைக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல இருக்கும் கேது தொடர் முயற்சிகளை கொடுத்து வெற்றிகளையும் கொடுப்பார். அதனால இந்த வருஷத்துல நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அதுல சாதகமான வெற்றிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். நீங்க எந்த விஷயம் முயற்சி பண்ணாலும் பாசிட்டிவ் ரிசல்ட் நிச்சயம் இருக்கும். கண்ணு மூடி பண்ணலாம். குறிப்பா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நீங்க போடுற முயற்சிக்கான அங்கீகாரம், ரிசல்ட் எல்லாமே சூப்பரா கிடைக்கும். இந்த வருஷத்துல நம்ம இழந்த அந்த தன்னம்பிக்கை திரும்ப கிடைக்கும். நெகட்டிவிட்டி எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட எதையும் அணுகுவீங்க. திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திருமண முயற்சி செய்யறவங்க இந்த காலகட்டத்துல சிறிய முயற்சி எடுத்தாலும் பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல சுபவிரய செலவுகள் இருக்கும். மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்துல நிகழ ஆரம்பிக்கும். நிறைய திருமணம் ஆகாத மிதுனராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டு திருமணமாகும். அடுத்து திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாக ஆரம்பிக்கும். குறிப்பா ஜூன் மாதத்துக்குள்ள திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த வருத்தம், கவலை எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். அடுத்து நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கேப் விழுற மாதிரி இருக்கும். நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனியுடைய பார்வை பத்தாம் பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்கள்ல அலட்சியம் இல்லாம அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல கவனமா செயல்படுறது நல்லது. இருந்தாலுமே குரு இரண்டாம் இடத்துல வந்து உச்சமாறதுனால பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் கொடுக்காது. நண்பர்களால் ஆதாயமும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா ஏழாம் அதிபதி குரு இரண்டாம் இடத்துல உச்சமாறார். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். இருந்தாலும் சனி பார்வை ஏழுக்கு கிடைக்கிறதுனால சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நண்பர்களுக்குள்ள கொடுத்து கடைசி அதை உங்களுக்கு சாதகமாகவும் மாற்றும். கூட்டு தொழில இருந்த நஷ்டங்கள் இப்ப குறையும். கூட்டு தொழில லாபம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்க ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நல்ல லாபம், கணிசமான வளர்ச்சி முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஃபேவரான டைமா அப்படின்னா பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஃபேவர் கிடையாது இந்த காலகட்டம். ஏன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை கிடைக்குது. இருந்தாலும் குரு பார்வையில ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் வந்துருவார். அதனால ஓரளவுக்கு ஆவரேஜான இன்வெஸ்ட்மெண்ட் ஓகே, பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். கடன் வாங்கி அகலக்கால் வச்சு பெருசா எதுலையும் போய் மாட்டிக்க வேண்டாம். மற்றபடி புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும், குறிப்பா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னா உங்க சுயஜாதகம் அதுக்கு ஒத்துழைக்கிற பட்சத்துல தாராளமா நீங்க பண்ணலாம். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யற யோகமும் சிறப்பா இருக்கு. குடும்பத்துல மங்களகரமான மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். பிள்ளைகளுடைய ஆதரவு பரிபூர்ணமா கிடைக்கும். பிள்ளைகளால உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை கூடும். இந்த வருஷத்துல பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் சரியாகும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பூர்வீக சொத்தால ஆதாயம் இருக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும் இந்த ஆண்டுல. குலதெய்வ கோவிலுக்கு நிறைய பேர் போயிட்டு வருவீங்க. காதல் உறவுல இருக்கவங்களுக்கும் இந்த வருஷத்துல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். காதல் உறவுல இருந்த கலக்கம், கவலைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கு சாதகமான காலகட்டம் இது. அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை எல்லாம் நிறைய பேர் இந்த ஆண்டு முன்னெடுப்பாங்க. புத்திஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இந்த வருஷத்துல புத்தி தெளிவு உண்டாகும். ஜூன் ஒன்றுக்கு பிறகு கம்ப்ளீட்டா மைண்ட் கிளியர் ஆயிடும். மனசுல இருந்த பாரங்கள் எல்லாம் டோட்டலா குறைஞ்சிரும். எது நடந்தாலும் நமக்கு நல்லதுக்காக தான் நடக்குதுங்கிற மாதிரியான மனநிலைக்கு வந்துருவீங்க. பாசிட்டிவான மனநிலைக்கு வந்துருவீங்க. தனலாபம் அதிகரிக்கும். தொழில்ல லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்துல இல்லாதவர்களுக்கு கூட புதிய உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா குரு இரண்டாம் இடத்துல உச்சமாகி ஆறாம் இடத்தை வேலை ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப வேலை நிச்சயம் இருக்கும். மனசுக்கு நிறைவான நீங்க எதிர்பார்த்த மாதிரியான வேலை வாய்ப்பு இந்த வருஷத்துல கண்டிப்பா கிடைக்கும். அந்த உத்தியோகத்தினால உங்க மதிப்பு மரியாதை உயரும். அதே மாதிரி இடமாற்றம் சிறப்பு. நீண்ட காலமா ஒரே இடத்துல தான் வேலை பார்க்குறேன், இடமாற்றம் பண்ணணும், வேற வேலைக்கு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல தாராளமா பண்ணலாம். இடமாற்றம் பண்ணா முன்னேற்றம், வளர்ச்சி இந்த வருஷத்துல நிச்சயமா இருக்கும். ஒரு சிலருக்கு ஏற்கனவே வேலை பார்க்குற இடத்துலயே சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே சிறப்பாக கிடைச்சிரும். இது எல்லாமே ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு. ஒரு சிலருக்கு சுபவிரய கடன் வாங்க வேண்டிய சூழல் உண்டாகலாம். குடும்பத்துக்காகவோ அல்லது உங்க பர்சனல் குரோத்துக்காகவோ கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக சுபவிரய கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கும். ஒரு சிலர் பழைய கடனை முடிச்சு புதுசா வேற ஒரு கடன் வாங்குறதுக்கான அமைப்பு உண்டாகும். இப்போதைக்கு கடன் வாங்குறது உங்களுக்கு மைனஸ் கிடையாது. இப்ப வாங்குற கடன் உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு கண்டிப்பா உதவிகரமா இருக்கும். தண்ட விரய செலவுகளா வேஸ்டா போகாது. கடன் வாங்கி பிஸ்னஸ் டெவலப் பண்றது, கடன் வாங்கி ஏதாவது மாற்றம் பண்றது, சுபமாற்றம் பண்றது, இந்த மாதிரி விஷயத்துக்கு ஃபேவரான காலகட்டம் இது. இரண்டாம் இடத்துல குரு உச்சமாறதுனால நிறைய பேருக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறது, அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமா இருக்கு. நிச்சயமா நிறைய பேர் தங்கம் வாங்குவீங்க. தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். குறைந்தபட்சம் குறைந்த ஒரு தொகையாவது தங்கத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க இந்த வருஷத்துல. அதே மாதிரி அடகுல இருக்கக்கூடிய தங்க அணிகலன்களை மீட்டெடுக்கிறதுக்கும் இது சாதகமான காலகட்டம். இந்த வருஷத்துல குடும்பத்துல நல்ல ஏற்றம் இருக்கும். குடும்பத்துல இருந்த குளறுபடிகள் விலகும். மகிழ்ச்சியான நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நிறைய பேர் வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றது, குடும்பத்துல இருக்கும் உறுப்பினர்களுக்காக சுபகாரியங்கள் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. குடும்பத்துல இருந்த கலக்கம் கவலை எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்து குரு பார்வை அஷ்டமஸ்தானத்துக்கு கிடைக்குது. பொருளாதார ரீதியா திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். ஒரு சிலருக்கு எப்பயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் இப்ப கிளைம் ஆகும். குறிப்பா எல்ஐசி அமௌண்ட் ஏதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது கிளைம் ஆகும். ஆறு எட்டாம் இடம் சுபத்துவம் ஆறதுனால சொந்த ஊர்ல இருக்க முடியாது. ஒரு சிலர் பிழைப்புக்காக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். சரராசியில குரு அமர்ந்து மகர ராசியை பார்த்துடுறார். அதனால நிறைய பேருக்கு பயண யோகம் உண்டு. பயணத்தினால ஆதாயம் இருக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போயிட்டீங்கன்னா இந்த வருஷத்துல நிச்சயமா நிறைய நல்லது நடக்கும். வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். நீங்க வெளியில போகணும், பயணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணலாம். ஏற்கனவே ஃபாரின்ல தான் இருக்கீங்கன்னா நல்ல மாற்றம் நிச்சயம் இருக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டுல இருக்கவங்க குடும்பத்துல நடக்கும் சுபகாரியங்களுக்காக சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய சூழலை கொடுக்கும். குடும்பத்தாரோட நேரம் ஒதுக்கிறதுக்கான சூழல்களை உண்டாக்கும். உடல் ஆரோக்கியத்துல இருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும். ஆறு எட்டு பத்தாம் இடம் இந்த ஸ்தானங்களெல்லாம் சுபத்துவம் அடையிறதுனால உடல் ஆரோக்கியத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அதுக்கான தீர்வு கிடைச்சிரும். இந்த வருஷத்துல மருத்துவ செலவுகள் சற்று அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷத்துல நீங்க செய்யக்கூடிய மருத்துவ செலவு தண்ட விரய செலவுகளா இருக்காது. உங்க தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக தான் இருக்கும். பெண்களுக்கு இந்த வருஷத்துல குடும்பத்துல சுபத்துவமான நல்ல மாற்றங்கள் செய்யக்கூடிய வருஷமா இருக்கும். பெண்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியான சூழல் இருக்கும், நிம்மதி இருக்கும். குடும்பம் சார்ந்த சூழல்களை டோட்டலா இந்த குடும்பஸ்தானத்துல வந்தமரும் குரு பகவான் மாத்தி வைப்பார், சாதகமா மாத்தி வைப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இல்லத்தரசிகளுக்கு கொஞ்சம் டென்ஷனாவே போச்சு. ஆனா இந்த வருஷம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பீங்க, நிறைவா இருப்பீங்க. குடும்பம் சார்ந்த வகையில இருந்த கவலைகள் எல்லாமே நீங்கும்.
குடும்பத்துல நிறைய மங்களகரமான மாற்றங்கள் நீங்க செய்வீங்க. இல்லத்தரசிகள் மங்களகரமான மாற்றங்கள் செய்யறதுக்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தாரோட சப்போர்ட்டும் இந்த வருஷத்துல பரிபூரணமா கிடைக்கும். உங்க மனசுல ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்க மனசுல இருக்கும் விஷயங்களை செயல்படுத்துறதுக்கான வருஷம் இது. மாணவ மாணவிகளுக்கு இந்த வருஷத்துல நிறைய பயணங்கள் இருக்கும். சொந்த ஊர்ல தங்கி படிக்க முடியாது. படிப்புக்காக வெளியூர் செல்ல வேண்டிய சூழல் உருவாகலாம். நீங்க சொந்த ஊர்ல படிக்கிறதை விட வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல போய் படிச்சீங்கன்னா உங்க திறமைகள் வெளிப்படும். அதே மாதிரி நிறைய விஷயங்களை எக்ஸ்ட்ராவா கேதர் பண்ண முடியும். படிப்புக்காக வெளியிடங்களுக்கு போவீங்க. அது மூலமா ஆதாயமும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடுமாற்றங்கள் விலகும். ஏன்னா ஜென்மகுரு ஒரு விஷயத்துல தொடர்ச்சியா ஃபோக்கஸ் பண்ண முடியாம ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பார், சிந்தனைகளை கொடுத்திருப்பார். ஜூன் ஒன்றுக்கு பிறகு ஜென்மகுரு விலகிறதுனால ரிலாக்ஸா படிப்பீங்க. நிறைய பேருக்கு மைண்ட் செட் கிளியர் ஆயிடும். ஸ்டூடெண்ட்ஸ் கிளியரா படிப்பீங்க. படிச்சதை அப்படியே மனசுல நிற்கும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. இது எல்லாமே பாசிட்டிவான சைடு. அதே சமயத்துல ஒரு சில நெகட்டிவான விஷயங்களும் இருக்கும் இல்லையா, அது என்னங்கிறத இப்ப பார்க்கலாம். இந்த வருஷத்துல நான்காம் இடத்துக்கு தாய் ஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால தாய் சார்ந்த விஷயம் எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயுடைய உடல் ஆரோக்கியம், தாய் வழி உறவு நிலை, இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மனசுல தேவையில்லாத விஷயங்களை ஏத்தி உங்களை நீங்களே குழப்பிக்க கூடாது. ஏன்னா நான்காம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கும் போது மனசுல லேசா தயக்க உணர்வு இருக்கும். சில நேரங்கள்ல இனம் புரியாத கவலைகள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது. அதே மாதிரி வண்டி வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் தொடர்ச்சியா செலவுகள் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். சுபவிரய செலவுகளை அந்த செலவுகளை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடிக்கடி வண்டி வாகனம் பழுது நீக்கம் சார்ந்த செலவுகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு தோணும். ஒரு சிலர் லோன் போட்டுலாம் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு சிலர் பழைய வண்டியை கொடுத்துட்டு புதிய வண்டி வாங்கணும்னு யோசிப்பீங்க. அது நல்ல அமைப்பு தான். ஏன்னா பழைய வண்டி ஒரு சிலருக்கு இந்த வருஷத்துல நிறைய செலவுகள் கொடுக்கும். அடுத்து ஏழாம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கிறதுனால வாழ்க்கை துணை, நண்பர்கள் சார்ந்த விஷயம், உங்க அக்கம் பக்கத்தார் இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சற்று கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து மூன்றாம் இடத்துக்கு கேது. இந்த ஆண்டுல இளைய சகோதரம் சார்ந்த வகையில கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். இளைய சகோதர உறவுடைய உடல் நலம், உறவு நிலை இதுலெல்லாமும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை வழி உறவு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுலயும் கவனமா இருக்கணும். ஏன்னா தந்தை ஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்யறதுனால தந்தையோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். தந்தைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா சில தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஆன்மீக சிந்தனை எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கடவுள் மேல இருக்கக்கூடிய பக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். எதுலையும் பிடிப்பில்லாத மாதிரியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தலாம். அதனால இறை பக்தியை இந்த காலகட்டத்துல கூட்டிக்கிறது உங்களுக்கு சிறப்பு. கோவில் குளங்களுக்கு போறதுக்கான மனநிலை இந்த காலகட்டத்துல டோட்டலா குறையும். அதை நீங்க தான் வளர்த்துக்கணும். கோவில் குளங்களுக்கு போகணும்னு நினைச்சாலே ஏதாவது ஒரு தடை வரும். அதனால பக்தி பரவசத்தை கூட்டிக்கிட்டீங்கன்னா இந்த வருஷத்துல மன ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்து பத்தாம் இடத்துல இருக்கும் சனி தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பொறுப்புகளை அதிகரிக்கும், சுமையை சற்று கூடுதலாக்கும். அதை கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. விரயஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால விரய செலவுகள் சற்று கூடுதலா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் தண்ட விரய செலவுகளை குறைச்சிக்கிட்டு சுப விரய செலவுகளை அதிகப்படுத்திக்கோங்க. இந்த வருஷத்துல கைக்கு வர்றது எப்படி போகுதுன்னே தெரியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய நேரங்கள்ல கையில பணமே இருந்திருக்காது. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல பணப்புழக்கம் இருக்கும். ஆனா அதை கையில தக்க வச்சுக்க முடியாது. ஏதாவது ஒரு வழியில கரைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால செய்யற செலவுகளை அர்த்தமுள்ள செலவுகளை நீங்க மாத்திக்கிறது நல்லது. கையில பணமா வச்சுக்காம ஏதாவது சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பயன்படக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க, மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. இந்த வருஷத்துல தோள்பட்டை, தொண்டை, கழுத்து பகுதி இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மூன்றாம் இடத்துக்கு ஏது இப்ப சொன்ன பகுதிகள் எல்லாம் ஏதாவது தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொடைப்பகுதி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருக்கணும். இந்த ஆண்டுல தசைப்பிடிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கால் பகுதிகள்லையும் கம்ப்ளீட்டா கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த ஆண்டு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட வலி, மூட்டு வலி, கணுக்கால் வலி, ஷோல்டர், முதுகுப்பட்டை, கழுத்து சம்பந்தமான விஷயம், கழுத்து வலி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இது சார்ந்த ஏதாவது அறிகுறி வந்தா உடனே மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு உடனடி நிவாரணம் பெற முயற்சி பண்ணுங்க. ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்குமே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில சற்று சிரமமான நிலை இருக்கலாம். ஆனால் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சியானதுக்கு பிறகு சிறப்பான வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அங்கீகாரம் சிறப்பா இருக்கும், வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த வருஷத்துல வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எதுன்னா உங்க குலதெய்வத்தை ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இந்த வருஷத்துல அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி அப்போ அல்லது குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு குரு பகவானுடைய அருளை பெற்று வருவது சிறப்பு. இப்பதான் போகணும் அப்பதான் போகணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ அவசியம் போயிட்டு வாங்க. குரு பெயர்ச்சி அன்னைக்கு போகலாம், ஆனா அன்னைக்கு சம கூட்டமா இருக்கும், கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. ப்ரெஷர் கொஞ்சம் அதிகரிச்சிரும் அன்னைக்கு போனீங்கன்னா. ஸோ குரு பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு ரிலாக்ஸாக போயிட்டு வாங்க. கோவிலுக்கு போகிற அன்னைக்கு அவசியம் குருவை வழிபாடு பண்ணிட்டு ஸ்தலத்திலேயே ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்துட்டு வாங்க. நீங்கள் ரொம்ப தூரமாக இருக்கீங்கன்னா குருஸ்தலம் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அல்லது சிவாலய வழிபாடு பண்ணுறது, குரு வழிபாடு பண்ணுறது இதெல்லாம் சிறப்பு. இந்த வருஷத்துல இந்த இரண்டு தெய்வ வழிபாடு பண்ணாலே சிறப்பு தான். ஆலங்குடி குருஸ்தலம், அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அல்லது சிவ வழிபாடு, வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலய வழிபாடு, இதுவே போதும். இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது இந்த வருஷத்துல நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கும். மைண்டு கொஞ்சம் கிளியரா இருக்கும், மனசு ரிலாக்ஸா இருக்கும், மன ஆரோக்கியம் மேம்படும். இந்த வருஷத்துல ப்ராப்பரா ஏதாவது பரிகாரம் பண்ணலாமான்னா அன்னதானம் பண்றது ரொம்ப சிறப்பு. அதுலயும் குறிப்பா பசியோடு இருக்கவங்களுக்கு தேடி போய் அன்னதானம் பண்ணீங்கன்னா இன்னுமே சிறப்பான வளர்ச்சி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்க கையால நீங்களே சமைச்சு ரோட்டு ஓரத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இயலாதவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு தேடி போய் தானம் பண்ணுங்க, பசியாத்துங்க, கோடி புண்ணியம் கிடைக்கும். அடுத்து அனாதை ஆசிரமம், ஆதரவற்றோர்களுக்கு ஸ்வீட் நீங்க தானமா கொடுக்கலாம். குறிப்பா குரு இந்த வருஷம் உங்களுக்கு பலமாறதுனால லட்டு தானம் கொடுக்கலாம். கல்விக்கு உதவி பண்ணலாம். உங்களால முடிஞ்சது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு படிப்புக்காக ஏதாவது உதவி பண்ணலாம். இந்த பரிகாரத்தை நீங்க ப்ராப்பரா பண்ணும் போதே உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் நிச்சயம் கிடைக்கும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார ரீதியான இந்த பலன்கள் யாரா இருந்தாலுமே இருபது சதவீதம் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். உங்க சுயஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க ஜாதகம் பார்க்கன்னு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாவும் நீங்க நினைத்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருக்க இறைவனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.